Labham YouTube முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். labham யூடியூப் மூலமா வந்து நிறைய ப்ரோக்ராம்களை வந்து உங்களுடைய முதலீட்டு கல்விக்கான தெளிவை கொடுக்கிற பல நிகழ்ச்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க தொடர்ந்து labham யூடியூப்பை பாருங்க, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு முக்கியமான ஒருத்தரை நம்ம வந்து பார்க்க போறோம். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டுல கடந்த 8 வருஷமா இருக்கிறவர், பெரிய அளவுல இருக்கிற முதலீட்டாளர்களுக்கு நிதி கல்வியை கொடுத்து அவங்க முதலீடு செய்ய வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து அவங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட பேசுவோம். வணக்கம் பாபு சார்.
வணக்கம் குமார் சார்.
சார், இப்போ நீங்க உங்களுடைய முதலீட்டு பயணத்தை கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல முடியுமா?
என்னுடைய முதல் அனுபவம் பணத்தோட வந்து என்னோட காலேஜ் டைம்ல ஆரம்பித்தேன். என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த ஹர்ஷத் மேத்தாக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஒரு பெரிய இது இருந்தது, க்ரோத் இருந்தது.
Correct
அந்த டைம்ல தான் ஆரம்பித்தோம். அவுட்கிரை சிஸ்டம்னு நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் அந்த டைம்ல கொஞ்சம் சும்மா சின்னதாக ஆரம்பித்தோம், ஜஸ்ட் ஃபார் ஃபன் மாதிரி ஆரம்பித்தோம்.
correct correct
ஹர்ஷத் மேத்தா டைம்லேயும் நிறைய மேலே போச்சு, நிறைய லாஸும் ஆச்சு. அதுதான் இந்த journey. In fact Harshad Mehta time வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அஸ்திவாரம் மாதிரி ஆச்சு.
correct correct
இந்த ப்ரொஃபஷனில் வரத்துக்கு என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாதோ அப்பெல்லாம் பண்ணி கற்றுண்டோம்.
correct கரெக்ட்.
அதே என்னுடைய கரியராக மாறிடுது அப்புறம். So when I finish my CA இந்த லைனில் வரலான்னு டிசைட் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டோம்.
Okay,
நான் கம்பெனி அலெக்ரோவில் நான் ஒரு 4 வருஷம் இருந்தேன் இந்த டிரான்சிஷன்லாம் பண்ணுறதுக்கு and so on. So 2016 அலெக்ரோலேருந்து வெளில வந்து திருப்பி என்னுடைய ஓன் ஃபின்ஷர்ப்பான்னு ஒரு கம்பெனி. நான் ட்ரெக்கிங்லாம் பண்ணுவேன். ஸோ அதில் வந்து ட்ரெக்கிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஷெர்பான்றவங்க ரொம்ப முக்கியமான, மிக முக்கியமானவங்க. அவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்கள இன்ஸ்பயர் பண்ணி ஒரு finsherpa, நாங்கள் ஒரு ஃபினான்ஷியல் ஷெர்பா அப்படின்ற ஒரு கான்செப்டில் பண்ணோம்.
correct.
ஒரு லாஸ்ட் 8+ இயர்ஸாக பண்ணின்னு வரோம் சார்.
ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து முதலீடு செய்ய வர்றாங்க. இருந்தாலும் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாமாங்கிற ஒரு தயக்கம் பல பேர்கிட்ட வந்து இருக்குது. ஏன் இந்த தயக்கம் இருக்குது? இந்த தயக்கத்தை எப்படி வந்து நீங்கள் போக்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு investment ஜேர்னின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து investment பண்ணுறவங்க வந்து எல்லாருமே சேஃப்டின்ற ஒரு ஆஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க, ரைட்? அந்த சேஃப்டின்ற ஒரு ஆஸ்பெக்ட் எதிர்பார்க்கும் போது மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் சேஃப்டி ரெண்டும் வந்து சேர்ந்து போகாது.
கரெக்ட்
ஸோ பெரும்பாலும் மக்கள் வந்து பேங்க்லேயோ ஃபிக்ஸ்ட் டெபாசிட்லேயோ அந்த மாதிரி தான் அணுகுவாங்க. ஏன்னா அங்கே வந்து ஓரளவுக்கு சேஃப்டி, ஒரு பர்சீவ்டு சேஃப்டி தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
correct correct கரெக்ட்.
ஆக்சுவலாக அது சேஃப்டின்னு சொல்ல முடியாது, பர்சீவ்டு சேஃப்டி என்னை பொறுத்த வரைக்கும். அதை ஏன் நான் எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன். மியூச்சுவல் ஃபண்டில் வர ஆள் வந்து எதற்காக வருவான்னா எனக்கு ஹையர் ரிட்டர்ன் வரும்ன்ட்டு.
ம்,
பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் வந்து நம்ம சவுத்தில் எல்லாருமே கொஞ்சம் சேஃப்டியை எதிர்பார்க்கிறோம்.
கட்டாயம்.
நார்த்தில் இருக்கிறவங்க வெஸ்டில் இருக்கிறவங்க ரிட்டர்ன் எதிர்பார்க்கிறாங்க.
ஓ,
ஸோ அந்த அப்ரோச்சே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம மக்கள் கொஞ்சம் சேஃப்டி சார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் அது ஏற்கனவே பயம்தான்.
கரெக்டு.
போராத குறைக்கு நமக்கு ஏற்கனவே இப்போ ஹிஸ்ட்ரியில் லாஸ்ட் 20 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ வளர்த்து பணத்தை விட்டுருக்காங்க.
Correct.
இந்த ஆமா, பான்சி ஸ்கீம்ஸ் நிறைய நிறைய வந்ததுனால அந்த பிளேடு கம்பெனின்னு சிலதெல்லாம் வந்து, ஸோ மக்கள் at various points in time பணத்தை வேற லூஸ் பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு அச்சம், இதுவும் அந்த மாதிரி இருக்குமோன்ற ஒரு பயம் இருக்கும்.
போன்சி ஸ்கீம்ஸ், மோசடி திட்டங்கள். Correct correct correct
ஸோ பட் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம் எல்லாருக்கும் தட் ரொம்ப மியூச்சுவல் ஃபண்டுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கர ரிஸ்க்கு. நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் பார்த்தோம்னா, இன்னைக்கு நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் போடுறேன், எஸ்பெஷலி ஈக்விட்டி ஸ்கீமில் போடுறேன், அடுத்த 6 மாதம் ஒரு வருஷம் நான் எதிர்பார்க்கிறேன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு.
correct கரெக்ட்
அதே ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ண முடியும்னா என்னால் it can be a very profitable investment. அப்படி தான் நாங்கள் வந்து இன்வெஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ணி அதை ஜேர்னி கழிச்சுன்னு போகிறோம். அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் ப்ராசஸ் தேவை. புரிஞ்சுட்டாங்கன்னா அப்புறம் குவைட் ஈஸியாக பண்ணுவாங்க. அதை புரிகிற வரைக்கும் கொஞ்சம்.
correct. பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்டு ரெண்டு விதமான சாய்ஸ் இன்னைக்கு வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பங்கு வாங்குகிறோம், ஏன் வாங்குகிறோம், எதுக்கு வாங்குகிறோம், அந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டி 90% ஆட்களுக்கு இல்லை. ஸோ மியூச்சுவல் ஃபண்டு அப்படிங்கிறப்போ வந்துட்டு அந்த ஃபண்டு மேனேஜர் நம்மளுடைய ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கார். இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சரி, ரெண்டுமே நல்லது தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஒன்லி திங், நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஹர்ஷாத் மேத்தா டைமில் இன்வெஸ்ட் பண்ணதை வச்சு நான் கற்றுண்ட என்ன விஷயம்னா, ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் ஒரு ஸ்டாக் வாங்குறோம்னா நமக்கு ஒரு கன்விக்ஷன் ஒன்று வேணும்.
Correct correct
அந்த ஸ்டாக் ஏன் வாங்குறோம், அந்த கம்பெனி என்ன பண்ணுறது, அந்த Management எப்படி இருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு பண்ணால் it's a good thing.
correct. Okay okay
There's absolutely nothing wrong. அதுவும் இன்னொன்று வந்து ஒரு ஸ்டாக் வந்து வாங்கும் போதே நமக்கு தெரியணும், இந்த ஸ்டாக் வந்து 20% கீழே விழுந்ததுன்னா நான் என்ன பண்ண போறேன், 20% மேலே போச்சுன்னா என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் அந்த ஸ்டாக்குக்கே போக முடியும்.
correct
ஏன்னா நாளைக்கு அந்த மாற்றம் இருக்க போகிறது, ரெண்டு விதத்துலையும் மாறிட்டோம். அதை வந்து எனக்கு தெரியாம போனேன்னா அங்கே போயிட்டு 20% விழுந்த உடனே நான் வந்து லாஸாக விற்க போறேன்னா இல்லை இன்னும் கொஞ்சம் வாங்க போறேனான்றது முன்கூட்டியே தெரிஞ்சாதான் ஸ்டாக் பக்கம் போக முடியும்.
correct
And also it's a high risk.
correct
ஏன்னா ஸ்டாக்கில் கொஞ்சம் தான் ஸ்டாக் வாங்க முடியும். ஒரு சாதாரண மனுஷனால வந்து எல்லா ஸ்டாக்கும் வாங்க முடியாது, கொஞ்சமாக தான் வாங்க முடியும்.
கட்டாயம்.
அதுக்கு பதிலாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டுன்றது ஈஸியர் investment டு ஸ்டார்ட். ஒரு ஃபண்ட் மேனேஜர், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து டோட்டலாக ஃபோக்கஸ்டாக அந்த ஃபண்டில் இன்வால்வ் பண்ணுறாங்க. ப்ளஸ் ஆஸ் அன் இன்வெஸ்டர் நான் மொத்த பணமும் ஒரே நாள் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த எஸ்ஐபின்ற கான்செப்ட் சொல்கிறோம்ல, மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை போடலாம்.
Correct correct
நான் ஆக்சுவலாக இன்வால்வ் கூட ஆவேணாம். அந்த போர்ட்ஃபோலியோவில் என்ன நடக்கிறது டே டு டே நான் பார்க்கவே வேணாம், யாரோ பார்த்துட்டு இருக்கா.
correct correct
ஸோ and நான் ஒரு 1000 ரூபாய் SIP பண்ணால் கூட அந்த 1000 ரூபாய் வந்து ஒரு 50 ஸ்டாக்கில் டைவர்சிஃபை ஆகுது. ஸோ அதுவும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக வருது.
correct
ஸோ இந்த காரணத்தினால என்னுடைய அபிப்பிராயத்தில் ஒரு mutual fund is a better product than equity stock.
correct. Okay okay.
மியூச்சுவல் ஃபண்டு சம்பந்தமான விளம்பரங்கள் வர்றப்பெல்லாம் வந்துட்டு இது வந்து சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்து ஜனங்க நிறைய வந்து பயந்துடுறாங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் சகியே சரியானது அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டு ரிஸ்க்கு அப்படின்னு நினைக்கிறாங்களே, அது வந்து இந்த ரிஸ்க்குங்கிறது ஷார்ட் டைம்லையா அல்லது லாங் டைம்லையா?
இல்லை சார், ஒரு எந்த வாழ்க்கையே, ஒரு மனிதனோட வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிஸ்க் தான் வாழ்க்கையில்.
Correct
நம்ம வந்து வீட்லேருந்து கிளம்புறோம், ஒரு பஸ்ஸோ ஒரு பைக்கோ எடுக்கிறோம், எல்லாத்துலேயுமே ரிஸ்க் இருக்குது, right?
correct
So ரிஸ்க்குன்றது வாழ்க்கையில் நம்ம பழகிட்டோம்.
correct
பழகின ரிஸ்க் நமக்கு புரிஞ்சுது. ஒரு பிளேனில் போகிற ஆள் வந்து இப்போ பயப்படுறதில்ல, ஐயோ பிளேன் விழுந்துருமான்னு பயப்படுறதில்ல.
correct correct
அது கொஞ்சம் இம்பைப் ஆகிட்டோம்.
correct
but mutual fund ஒரு புது ப்ராடக்ட் இந்தியன் மாசஸ்க்கு ஒரு லாஸ்ட் 20 இயர்ஸாக தான் கொஞ்சம் பிரபலமாயின்னு வர்றதுனால அந்த ஒரு mutual funds are subject to market ரிஸ்க்ன்ற வார்த்தை எம்ஃபசைஸ் பண்ணி சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா மக்கள் வந்து போட்டுட்டு கேரண்டியாக வரும்னு நினச்சிக்க கூடாதுன்றதுனால போடுறோம்.
correct correct
but நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு போடுறதே பயங்கர ரிஸ்காக இருந்தால் கூட அந்த investment டை வந்து ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் வச்சுருந்தாங்கன்னா அதுவே நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அண்ட் அந்த மாதிரி கொடுக்கவும் கொடுத்துருக்கு. இந்த last நம்மக்கிட்ட இப்போ தற்சமயத்துக்கு ஒரு 30 வருஷம் 40 வருஷம் டேட்டா இருக்குது, எப்படி மியூச்சுவல் ஃபண்ட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு.
correct correct.
ஸோ அந்த டேட்டா வச்சு பேசி கஸ்டமர்கிட்ட பேசினோன்னா it's a very very customers are open to the idea sir.
Okay
But அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணோம், அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், and they must understand it that way.
okay. So நீங்கள் இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலேயே இருக்கீங்க. ஒரு சின்ன கேள்வி, நீங்கள் பல ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, ரிட்டர்ன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதா?
இல்லை சார், இல்லை, அப்படி சொல்ல முடியாது. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நஷ்டம் வரலாம். அது
அதாவது நீண்ட காலத்தில் நான் கேட்குறேன்.
நீண்ட காலத்தில் பெரும்பாலும் நான் இது வரைக்கும் நஷ்டம் பார்த்ததில்லை.
ஓகே,
என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, நம்ம போடுற இந்தியாவில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸே எல்லாமே what is called one open ended fund.
Correct,
So அதனால என்னன்னா, நீங்கள் என்னைக்கு வேணாலும் உள்ளே வரலாம், என்னைக்கு வேணாலும் வெளில போகலாம். ஸோ ஒரு ஸ்கீம் நீண்ட நாளுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லைன்னா இன்வெஸ்டர்ஸே வெளில வந்துடலாம்.
வந்துடலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நான் லாக் பண்ணிட்டேன், என்னோட பணம் போட்டாச்சு, அதனால நான் மாட்டின்ட்டேன்ற கவலை கிடையாது, அது வந்துடலாம். அதை தாண்டி அந்த ஃபண்ட் ஹவுஸ் ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கு வச்சு நடத்துகிறாங்களே, அந்த fund manager is also under review. ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கு சம்பளம் கொடுத்து, அதுவும் நல்ல சம்பளம் வேற கொடுக்குறாங்க. அதனால கண்டினியூஸாக அண்டர் பர்ஃபார்மன்ஸ் அந்த ஃபண்ட் ஹவுஸும் டாலரேட் பண்ணாது. ஸோ இந்த காரணத்தினால நீண்ட நாளைக்கு அண்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்காது பெரும்பாலும், நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல,
ஆமாம், அண்டர் பெர்ஃபார்மன்ஸோ ஒரு 10 வருஷம் ஒருத்தர் தொடர்ந்து இருக்காரு அப்படின்னா அவருக்கு நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது வந்துட்டு ஓகே ஓகே.
ரொம்ப கம்மி.
அதே நேரத்தில் நல்லாவும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லலாமா கடந்த?
ஆமாம், நன்னா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு சார். இது வரைக்கும் நான் பார்த்ததுல ஒரு பர்டிகுலர் கேட்டகரி எடுத்தீங்கன்னா, அந்த லார்ஜ் கேப்னுவோம், அந்த டாப் 100 stock வச்ச funds, அது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 18லேருந்து 20% மாதிரி வரும்.
Okay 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 okay
so நீங்கள் நீண்ட நாள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக whether best of fund manager இல்லை கேள்வியே படாத ஃபண்ட் மேனேஜராக இருந்தால் கூட அந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீசனபிளி குட் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு பேங்க் டெபாசிட்டை கம்பேர் பண்ணீங்கன்னா.
ஓகே. ஸோ அப்போ ரொம்பவும் ரிஸ்க் எடுக்க வேணாம்னா வந்துட்டு ஓரளவுக்கு லார்ஜ் கேப் நீண்ட காலத்தில் இது பண்ணாலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்சல்யூட்லி.
சார், இப்போ சந்தை வந்து நிறைய இறங்கியிருக்கு. போன செப்டம்பர்லேருந்தே சந்தை இறங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு இன்னும் கூட இறங்கியிருக்கு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, சார் இது சரியான நேரம் கிடையாது, சந்தை இறங்கியிருக்கு, அதனால் நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது மேலேயும் கீழேயும் போகும் sir, based on economic data. இப்போ ரீசெண்டாக அந்த ட்ரம்ப் பண்ணுற டேரிஃப் இதுக்காக கொஞ்சம் மார்க்கெட் அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் நேச்சுரலாக நடக்கும். இந்த ஒரு இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு மூச்சு மானிட்டர் மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட், மேலேயும் கீழேயும் போகிறதா அதனோட வேலை.
Correct correct correct
அது தப்புன்னு சொல்ல முடியாது. என்னோட வியூ என்னன்னா, நம்ம வந்து we shouldn't try and judge the market. Short டேர்ம்ல யாருக்குமே தெரியாது எப்படி மார்க்கெட் இருக்க போகிறதுன்னு.
correct correct
long டேர்ம்ல என்ன பொறுத்த வரைக்கும் stock market is an indicator of economy.
correct
நம்ம இந்தியன் எக்கானமி கிட்டத்தட்ட ஒரு 6.5% டு 7% பர்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. அதுல மாற்றம் இல்லை. இப்போ ரீசெண்டாக ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் வேற வந்தது, அது கூட ஷோயிங் ரோபஸ்ட் க்ரோத் தான் காமிச்சுட்டு இருக்கு.
correct
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் Indian economy is on a good wicket, நன்னா குரோ ஆயிட்டு இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்டும் அதே மாதிரி க்ரோ ஆகும். அந்த பேரலாக ரன் பண்ணும் சார் ரெண்டும்.
correct.
என்னை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்ம்ல இந்த மாதிரி சரிவெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஆப்பர்ச்சுனிட்டி.
ஓகே
நேத்திக்கு போய் ஒரு ஷர்ட் வாங்கியிருக்கேங்க, அது வந்து 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க. அடுத்த நாள் அதே கடை பக்கம் போறேங்க, அதே ஷர்ட் வந்து 1700 ரூபாய், 300 ரூபாய் ஒரு டிஸ்கவுண்ட்ல வருது. என்ன பண்ணுவோம் நம்ம? உள்ள ஓடி இன்னும் 2 ஷர்ட் வாங்குவோமா, இல்ல வாங்கின ஷர்ட்டை கீச்சு போடுவோமா?
correct
என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 ஷர்ட் வாங்குவேன் சார் நான்.
correct.
So அப்படிதான் நம்ம எதிர்பார்க்கணும். ஏன்னா என்ன நடந்ததோ, மார்க்கெட் கீழே விழுந்ததோ is rear view. இனிமே இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா அஹெட், அந்த கார்ல போற மாதிரி முன்ன பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப கிளியரா இருக்கு, நன்னா இருக்கு.
ம்
அஃப்கோர்ஸ் ட்ரம்ப்போடைய டேரிஃப் கீரிஃப்லாம் கொஞ்சம் பாதிக்கும் இங்க அங்க, பட் நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையே. நமக்கு மாத்திரம் பாதிப்பு இல்லை, சகல உலகத்துக்கும் அந்த பாதிப்பு உண்டு.
correct
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய விஷயம் கிடையாது. செட்டில் ஆகும், எல்லாமே செட்டில் ஆகும். ஈக்விட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஆர் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்க யார் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒரு 5 வருஷம் நோக்கத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
கரெக்ட்.
அண்ட் 5 வருஷம் நோக்கம் இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிரைட்டா இருக்கு.
Super super.
ஸோ இப்போ நீங்கள் இந்த 30 வருஷத்தில் வந்து பல வகையான முதலீட்டாளர்களுக்கு ஆலோசனை சொல்லியிருப்பீங்க. ஒரு 25லேருந்து ஒரு 55 வயசில் இருக்கிற பலதரப்பட்ட ஆட்களுக்கு நீங்கள் ஒரு 25லேருந்து 35, 35 அந்த மாதிரி 10 10 வருஷத்தில் எப்படி அவங்களுடைய முதலீட்டை அமைச்சுக்கலாம், அதை கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த 25லேருந்து 35 ரொம்ப கிரிட்டிக்கலான பீரியட் சார். நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புதுசாக ஜாப்ல சேர்ந்துருப்பாங்க. அப்போது ஃபேர் அமௌண்ட் ஆஃப் பணமும் அவங்க கையில் இருக்கும். பெரிய செலவு கிடையாது அவங்களுக்கு, ஒரு ஃபேமிலி பெருசாக இருக்காது அந்த டைமில். அந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த பணம் வந்து கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஒரு 50 வயசு வரைக்கும் ஒரு 25-30 வருஷம் இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இந்த 25 வயசு 30 வயசில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே, அவங்களுடைய 1000 ரூபாய் கூட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். It can be a big multiplier.
correct.
ஏன்னா எங்களுக்கு அந்த பவர் ஆஃப் கம்பவுண்டிங்ன்றோம் இல்லையா?
ஆமாம்
ஒரு ஒரு 10 வருஷத்துக்கும் பணம் will kind of grow that much more.
ஆமாம். Correct
So அதில் வந்து 25லேருந்து 30 வந்து என்னை பொறுத்த வரைக்கும் is a golden period to start one investment.
correct
அந்த SIP மாதம் மாதம் சம்பளம் வரத்தில் அட்லீஸ்ட் ஒரு 20% to 25% எடுத்து கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் வச்சா ரிட்டையர்மெண்ட் பற்றி கவலையே பட வேணாம் அவங்க.
correct
so அந்த 20லேருந்து 35 ரொம்ப குரூஷியல். இந்த 35லேருந்து 45 வந்து கொஞ்சம் எபிலிட்டி குறையும். ஏன் குறையும்னா, அப்போ உங்கள் ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, கல்யாணம் ஆயிருக்கும், ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு வீடு வாங்குவீங்க. ஸோ வர்ற சம்பளத்தில் ஒரு சர்டன் அமௌண்ட் இஎம்ஐக்கு போகும், ஒரு சர்டன் அமௌண்ட் ஃபேமிலிக்கு போகும், அது இதெல்லாம். ஸோ அந்த டைமில் நம்ம முன்னாடி என்ன பண்ணியிருந்தோமோ அட்லீஸ்ட் அதை கண்டினியூ பண்ணணும்.
correct
அதை நிறுத்தக்கூடாது. அதை இன்க்ரீஸ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
correct correct
அதான் அந்த 35லேருந்து 45. அந்த 45லேருந்து 55 இல்லை 58 is again a crucial period. என்னன்னா அந்த டைமில் தான் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எக்ஸ்பர்டீஸ் பேஸ் பண்ணி you move into middle management or senior management. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு சர்டன் லெவலில் போயிடுவீங்க.
correct.
ஏன்னா 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதுக்குள்ள you reach a certain point. சம்பளமும் கூட வரும். அப்போது அந்த டைமில் அந்த அடிஷ்னலாக வர சம்பளத்தை ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு 15 வருஷம் இல்லை 10 வருஷத்தில் நல்ல கார்பஸ். ஸோ That கம்ஃபர்டபுளாக.
Correct.
ஏன் சொல்கிறேன்னா, இன்னி தேதிக்கு எங்களுடைய அபிப்பிராயத்தில் ஒரு ஆள் வந்து எஸ்பெஷலி இந்த அர்பன் சென்டர்ஸ், Chennai, மும்பை அந்த மாதிரி இருக்கிற ஆள் வந்து கிட்டத்தட்ட 85லேருந்து 90 வயசு வரைக்கும் டெஃபினட்டாக இருப்பாங்க சார்.
Okay okay
ஏன்னா ஹெல்த் கேர் அப்படி இருக்குது, நம்ம சுற்றுப்புறம் சூழல் அப்படி இருக்குது. Which means 55 இல்லை 60ல் ரிட்டையர் ஆனால் அந்த பணம் அவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு 30 வருஷமானும் it has to pull.
okay.
30 வருஷம் 5% இன்ஃப்ளேஷன் எவ்ரி வருஷம் எடுத்துட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஆள் வந்து 50,000 ரூபாயில் ஆரம்பிச்சாருன்னா இன்னொரு 30 வருஷத்துல அந்த 50,000 ரூபான்றது வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு வைக்கணும் அவர்.
அடேங்கப்பா.
ஸோ அந்த 2.5 லட்சம் ரூபாய்க்கு இழுக்கணும் அந்த பணத்தைன்னா அதை ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி க்ரோ பண்ணாதான் முடியும். ஸோ அதில் வந்து இந்த மூணு காலகட்டத்துலேயும் அவங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக they will be able to do it.
Okay. So இன்னைக்கு இன்னும் டவுனில் இருக்கிறவங்களே, அதாவது பெரிய பெரிய நகரங்கள், Chennai மாதிரியான நகரங்களில் இருக்கிறவங்களே வந்து மியூச்சுவல் ஃபண்டு முதலீடு செய்கிறதுக்கு தெரியாமல் இருக்காங்க. நீங்கள் கூட ஒருத்தர் வந்து சொன்னீங்க பாருங்கள், ஒருத்தர் வந்து 56 வயசில் கூட பேங்க் டெபாசிட் மட்டுமே வந்து நம்பியிருக்காரு, இன்னும் அதை பற்றி தெரிஞ்சுக்கல. ஸோ இவங்கெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் வரணும்னா என்ன ஐடியா நீங்கள் சொல்கிறீங்க?
See, ஒன்று நான் என்ன சொல்வேன்னா, எல்லாருக்குமே ஒரு சர்டன் கியூரியாசிட்டி இருக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி அமைச்சிக்க போகிறோன்றது நம்ம கையில் தான் இருக்கு சார். ஸோ எல்லாருமே வந்து எனக்கு தெரியலன்னு இருக்க முடியாது இன்னி காலகட்டத்தில். நான் இது வந்து ஹெல்த் வெல்த்துக்கு மாத்திரம் இல்லை, ஹெல்த்துக்கும் சொல்வேன்.
கரெக்ட்.
எப்படி நம்ம வந்து வாழ்க்கை இது இந்த உடம்பு தான் நம்ம கிட்ட இருக்கு. அந்த மாதிரி என்னெல்லாம் நான் ஹெல்த்துக்கு பண்ண போறேன், எப்படி சாப்பிடணும், எப்படி நான் எக்ஸசைஸ் பண்ணணும், எப்படி தூங்கணுன்றது நம்ம எல்லாருமே முறை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் வெல்த்துக்கும் எல்லாருமே கற்றுக்கணும். நிறைய முறை இருக்கு. வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்கன்னா யூடியூப் சேனல்லேருந்து நிறைய இருக்கு. Plus there are various organisations, அங்கே அணுகலாம் கொஞ்சம் மெதுவாக. இதில் என்ன பிரச்சனைனா, பெருசாக ஆரம்பிக்கணுன்ற கவலையே இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இன்னி தேதிக்கு ஒரு இன்ஃபேக்ட் ஒரு சோட்டி SIPன்னு ஒரு கான்செப்ட் செபியில் ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 250 ரூபா வச்சு ஆரம்பிக்கலாம்.
கரெக்ட்.
ஒருத்தர் வந்து எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஜஸ்ட் ட்ரை பண்ணோம்னா 250 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபாய் கூட மாதம் மாதம் போட்டு ஆரம்பிக்கலாம். ஸோ that உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வர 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 then you can increase it.
Correct.
So வாய்ப்பு நிறைய இருக்கு, சாக்கும் நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் வாய்ப்பை நாடி போகலாம், இல்லை சாக்கு சொல்லின்னு உட்காந்துருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் that choices எல்லாருக்குமே உண்டு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து சிறப்பாக வந்து பதில் சொன்னீங்க. லாபம் முதலீட்டாளர் அனைவருக்கும் இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி சார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம்.
Thank you, thank you so much.
Vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான VIKATAN WEALTH PRIVATE LIMITED labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ARN எண் 310095. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.